அடைக்காம இருக்க என்ன பண்ணணும்னு சொன்னா ரொம்ப இனிப்பான ரொம்ப ஸ்வீட்டான ஒரு பழம் ஆனா நம்மளுடைய கொலஸ்ட்ரா குறைச்சி ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்குது இந்த சீசன்ல இளநீ நொங்கு முக்கியமோ அதே அளவுக்கு முக்கியம் நீங்க இந்த பலாப்பழம் சாப்பிடுறது பலாப்பழம் அவ்வளவு முக்கியமா அஹ் இளநீ நொங்கு அளவுக்கு இது என்ன பண்ணுது அப்படின்னா இருக்கிற பழங்கள்லயே இது வந்து த குவீன் ஆஃப் ஃப்ரூட்ஸ்ன்னு நான் சொல்லணும் என்ன அப்படின்னு சொன்னா ஜென்ரலா வந்து டெஸ்ட் எடுப்பீங்க டெஸ்ட் எடுக்கும் போது கொலஸ்ட்ரால் கெட்ட கொழுப்பு எல்டிஎல் கொலஸ்ட்ரால் கூட இருக்கும் ரத்தத்தில் ஹோமோசிஸ்டைன் அப்படின்ற ஒரு அமினோ அசிட் வந்து ரொம்ப கூட இருக்கும் இந்த ஹோமோசிஸ்டைன் கூட இருந்தால் டாக்டர் என்ன சொல்லுவாங்கன்னா உங்களுக்கு வந்து ஹோமோசிஸ்டைன் கூட இருந்தா அங்கங்க பிளட் கிளாட் ஆயிரும் உங்களுக்கு வந்து பிளாக் வரும் ஹார்ட் அட்டாக் வரும் ஸ்ட்ரோக் வரும்னு சொல்லுவாங்க இந்த ரத்தத்தில் உள்ள ஹோமோசிஸ்டைன் ஏன் கூடுதுன்னா விட்டமின் பி சிக்ஸ் பி டுவல் ஃபோர் இந்த மூணு சத்துக்கும் குறைபாடு இருக்கிறதுனால தான் இந்த ஹோமோசிஸ்டைன் ரத்தத்துல குறைக்கக்கூடிய ஒரே உணவுப் பொருள் பலாப்பழம்